allah தஆலா வந்து நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்பான். என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது மறுமையில் வந்து கேட்பான், நான் வந்து நோயுற்றிருந்தேனே, நீ வந்து ஏன் என்னை பார்க்க வரல அப்படின்னு. அதுக்கு வந்து அந்த அடியான் சொல்லுவான், யா அல்லாஹ், இது வந்து எப்படி சாத்தியமாகும்? நீ வந்து அகில உலகத்தையே படைச்சவன், நீ எப்படி நோய்வாய்ப்பட முடியும் அப்படின்னு. அதற்கு allah சொல்கிறான், உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் வந்து நோயுற்றிருந்தாரு, அவரை வந்து நீ நலம் விசாரிக்க வந்தியா? அவரை வந்து நலம் விசாரிச்சுருந்தேன், நீ என்னைய பார்த்துருப்ப அப்படின்னு. அடுத்த கேள்வி கேட்பான், நான் வந்து பசியில் இருந்தேனே, நீ வந்து எனக்கு உணவு கொடுத்தியா அப்படின்னு. அதுக்கு வந்து அடியான் வந்து கேட்பான், யா அல்லாஹ், இது எப்படி சாத்தியமாகும்? நீயும் வந்து அகில உலகத்துக்குமே வந்து உணவளிக்கக்கூடியவன், நீ எப்படி பசியோடு இருப்ப அப்படின்னு. இல்லை, ஒருவர் வந்து உன்கிட்ட வந்து பசின்னு கேட்கும்போது நீ அவங்களுக்கு உணவளித்தியா? அதை நீ வந்து உணவளித்திருந்தேன்னா அதில் வந்து நீ என்னை பார்த்துருப்ப அப்படின்னு. அடுத்த கேள்வி, ஆதமுடைய மகனே, நான் வந்து தாகிச்சிருந்தேன், நீ வந்து எனக்கு தண்ணி கொடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு allah கேட்குறான். அதுக்கு வந்து அடியான் சொல்கிறான், யா அல்லாஹ், இது வந்து எப்படி சாத்தியமாகும்? நீயும் வந்து அனைத்தையும் விட சிறந்தவன், நீயே வந்து எல்லாருக்கும் உணவளிக்கக்கூடியவன், தாகத்தை தீர்க்கக்கூடியவன், எப்படி அல்லாஹ் உனக்கு வந்து தாகம் இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது allah தஆலா சொல்கிறான், ஒருவர் வந்து உன்னிடம் வந்து தாகம்னு கேட்கும்போது நீ வந்து அவங்களுக்கு தண்ணி கொடுத்தியா? அங்கே மட்டும் நீ தண்ணி கொடுத்துருந்தேன்னா அப்போ வந்து நீ என்னை பார்த்துருப்ப அப்படின்னு. நம்ம இந்த உலகத்தில் பண்ணுற எல்லா நன்மைகளும் நமக்கானது. அதாவது சுயநலம், ஒரு தொழுகிறோம், வணங்குறோம், ஜக்கா எல்லாமே நம்மளுக்கானது. ஆனால் அல்லாஹுக்கு நம்ம செய்கிறோம்னா பசித்தவர்களுக்கு உணவளிக்கணும், நோயாளிகளை நலம் விசாரிக்கணும், தாகிச்சவங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்கணும். இது மூன்று செய்கிறது அல்லாஹ்வுக்கே ரொம்ப பிடித்தமானது. அது அல்லாஹ்வுக்கே செய்கிறதுக்கு சமமாகும்.